மரியாதைக்குரிய ஸ்டேன் சுவாமி அவர்களின் மூன்றாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு எழுச்சியோடு நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த வீர வணக்க உறுதியேற்பு பொது அரங்கத்திற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில அமைப்பு செயலாளர் அண்ணன் மாயாவரம் ஜே அமீன் அவர்களே, இந்நிகழ்விலே முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மனித உரிமை ஆர்வலர்களே, கருத்துரையாற்ற வருகை தந்திருக்கக்கூடிய மே பதினேழு இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய தோழர் திருமுருகன் காந்தி அவர்களே, எனக்கு முன்பு இங்கே கருத்துரையாற்றிய தமிழ் தேச மக்கள் முன்னணியின் தோழர் திரு மீதா பாண்டியன் அவர்களே, முனைவர் குழந்தை அவர்களே, இந்நிகழ்விலே பங்கெடுப்பதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்களே, மூத்த மனித உரிமை போராளி தோழர் தியாகு அவர்களே, இந்நிகழ்விலே பங்கேற்றிருக்கின்ற ஆளுமைகளே, களப்போராளிகளே, உங்கள் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தையும் வாழ்த்தையும் உரித்தாக்கியவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். மனித உரிமை காப்பாளர் ஸ்டேன் சுவாமி அவர்களுக்கு இந்த மூன்றாம் ஆண்டு வீர வணக்க உறுதியேற்பு நிகழ்வோடு அவரின் முதலாம் ஆண்டிலேயே எஸ்டிபிஐ கட்சி ஒவ்வொரு ஆண்டும் தமிழக அளவிலே மனித உரிமைகளுக்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு ஆளுமைகளை தேர்ந்தெடுத்து தமிழ் சுடர் விருது என்ற பெயரிலே ஒரு விருதை வழங்குவது வழக்கம். அந்த அடிப்படையிலே கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு, கடந்த இதற்கு முந்தைய ஆண்டு ஸ்டேன் சுவாமி அவர்களுக்கு எஸ்டிபிஐ கட்சி தமிழ் சுடர் விருது வழங்கி கௌரவித்தது என்பதை இந்த நல்ல நேரத்திலே தெரியப்படுத்திக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அன்பார்ந்தவர்களே, ஸ்டேன் சுவாமி அவர்கள் எழுப்பிய ஒரு இயல்பான கேள்வி, எல்லா வளங்களையும் பெற்றிருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தின் மக்கள் எப்படி ஏழைகளாக இருக்க முடியும்? எல்லா மாநிலத்தினுடைய எல்லா வளங்களையும் பெற்றிருக்கக்கூடிய ஜார்க்கண்ட் மாநிலம், அந்த மாநிலத்தினுடைய மக்கள் மட்டும் எப்படி ஏழையாக இருக்க முடியும்? ஒரு மாநிலத்தினுடைய, ஒரு தேசத்தினுடைய சொத்து, வளம் இவற்றின் அடிப்படையிலே தான் அந்த நாட்டினுடைய குடிமக்களினுடைய வாழ்வாதாரமும் குடிமக்களினுடைய வாழ்வும் தீர்மானிக்கப்படும் அல்லது வாழ்க்கை தரம் அமையும் என்ற நிலையிலே ஜார்க்கண்ட் மக்களினுடைய வாழ்க்கை தரம் மட்டும் ஏன் இவ்வளவு கீழான நிலைக்கு சென்றிருக்கின்றது? எல்லா வளங்களையும் பெற்றிருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தின் மக்களின் வாழ்க்கை ஏன், வாழ்க்கை தரம் ஏன் செழிப்பாக அமையவில்லை என்ற இயல்பான கேள்வியை எழுப்பினார். அந்த இயல்பான கேள்வியின் தாக்கம்தான் அவருடைய உயிரை பறித்தது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அந்த மக்களினுடைய உரிமைக்காக போராடினார். உங்களுக்கெல்லாம் தெரியும், பாஜக அரசினுடைய வழக்கம் என்பது யாரெல்லாம் மனித உரிமைக்காக போராடுகிறார்களோ அவர்களெல்லாம் அவர் வளர்ச்சிக்கு எதிரானவர்கள் என்றும், வளர்ச்சிக்கு எதிரானவர்களை எல்லாம் தேச துரோகிகள் என்றும் முத்திரை குத்துவதுதான் பாஜகவினுடைய வழக்கம். அதே முத்திரையை தான் இந்த பீமா கோரேகான் வழக்கில் இருக்கக்கூடிய அல்லது மனித உரிமை தளத்திலே போராடி கொண்டிருக்கக்கூடிய எல்லாரின் மீதும் இன்றைக்கு இவர்களெல்லாம் தேச துரோகிகள் என்று முத்திரை குத்தி சிறையில் அடைத்து அவர்கள் சார்ந்த அமைப்பை தடை செய்து மக்களின் உரிமைக்காக போராடக்கூடிய அந்த போராட்டத்தை மட்டப்படுத்துவது என்பதுதான் இவர்களுடைய மிக முக்கியமான இந்த போன்ற சட்டங்களை அவர்கள் கையாள்வதனுடைய நோக்கம். அன்பார்ந்தவர்களே, ஸ்டேன் சுவாமி அவர்கள் சிறையில் இருக்கும்போது அவரினுடைய அந்த நோயினுடைய தாக்கத்தினால் ஒரு சிப்பர் கிளாஸ் தண்ணீர் குடிப்பதற்கு ஒரு சிப்பர் கிளாஸ் கேட்டார். அதை சிறைத்துறை அதிகாரியே அனுமதித்திருக்க முடியும், நீதிமன்றத்திற்கு செல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் ஸ்டேன் சுவாமிக்கு அந்த உரிமை மறுக்கப்படுகிறது. காரணம், அவர் ஸ்டேன் சுவாமியாக இருக்கிறார். அவர் ஒரு கோ சுவாமியாக இருந்திருந்தால் மிட் நைட்ல கூட, நள்ளிரவில் கூட நீதிமன்றத்தினுடைய வாசல்கள் அவருக்கு திறக்கப்பட்டிருக்கும். அர்ணாப் கோஸ்வாமிக்கு திற, அவர் என்ன பெரிய அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கரான மாதிரி அர்ணாப் கோஸ்வாமி என்ன செஞ்சார்? ஒரு பெண்ணினுடைய தற்கொலைக்கு தூண்டுதலாக இருந்தார். சாமானிய மக்களினுடைய வாழ்க்கைக்காக மனித இந்த மீடியா தர்மத்தை, ஊடக தர்மத்தை எல்லளவும் நிறைவேற்றாதவர். ஆனால் அந்த அர்ணாப் கோசாமிக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நீதிமன்றம் சாதாரணமாக மனித உரிமை தளத்தில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஸ்டேன் சுவாமிக்கு கிடைக்கவில்லை என்று சொன்னால், ஒருவேளை அவர் கோஸ்வாமியாக இருந்திருந்தால் அவருடைய வாயில கொண்டு ஊட்டி கூட விட்டுருப்பாங்க.
இதுதான் இன்றைய நீதிமன்றம், இதுதான் இன்றைய ஆளும் அதிகாரத்தின் நிலை. சரி, யுஏபிஏ சட்டங்கள் அன்லாஃபுல் பிரிவென்ட் ஆக்ட் ஃபுல்லா இவங்க எத்தனை இந்த மாதிரி வன்முறையை தமிழகத்தில் அல்லது இந்திய அளவில் தடுத்திருக்கிறார்கள், அல்லது இதன் மூலமாக கைது செய்யப்பட்ட எத்தனை வழக்குகளில் இவர்கள் நீதி செலுத்தியிருக்கிறார்கள்? யுஏபிஏ மூலம் கைது செய்யப்பட்ட அந்த வழக்குகளுடைய எண்ணிக்கையும் சிறையில் இருப்பவர்களுடைய எண்ணிக்கையும் கணக்கிலிட்டு பார்த்தால் இவர்கள் அந்த வழக்கில் தீர்ப்பு வழங்குனது சொற்பத்திலையும் சொற்பம், ஒரு பர்சன்டேஜ் கூட சொல்ல முடியாது. அப்போ யுஏபிஏ சட்டம் என்பதை பழிவாங்கும் நடவடிக்கையாக மட்டும்தான் இவர்கள் கையிலே வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்தியாவில் நடந்த அத்துணை மாபாதக செயல்களிலும் எந்த செயல்களையும் இவர்கள் தடுத்து நிறுத்த முடியவில்லை. மூன்றாவது முறை மோடி அரசு பொறுப்பேற்றதிலிருந்து இந்த முப்பது நாள்ல இருபத்தைந்துக்கும் அதிகமான சிறுபான்மை முஸ்லிம்கள் வட இந்தியாவில் அடித்து கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். உத்தரப்பிரதேசத்தில் இந்தியா கூட்டணிக்கு வாக்கு சேகரித்தார் என்று சொல்லக்கூடிய ஒரே காரணத்திற்காக ஒரு ஆலிம் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார், ஒரு மார்க்க அறிஞர், மதபோதகர். இந்த சட்டவிரோத நடவடிக்கையை தடுத்து நிறுத்துவதற்கு அல்லது இதற்கு மூலதனமாக இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ்ஐ கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது இருநூறுக்கு மேல தொடங்கும் மாட்டுக்கறியின் பெயரால் அல்லது முஸ்லீம் என்ற ஒற்றை காரணத்திற்காக அடித்து படுகொலை செய்யப்படக்கூடிய நிகழ்வுகளின் பின்னணியில் இருப்பது ஒரு மோசடி, ஒரு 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 தீவிரவாத கும்பல். எனவே இந்த சட்டவிரோத நடவடிக்கையை தடுத்து நிறுத்துவதற்கோ அல்லது இதுவரைக்கும் எந்த மாட்டின் பெயரால் அடித்துக் கொள்ளக்கூடிய அந்த பசு குண்டர்கள் மீது எந்த யுஏபிஏயும் இல்லை. அல்லது இந்தியாவில் இந்த பத்து ஆண்டுகளில் நடந்த மிகப்பெரிய மாபாதக செயல்கள் எத்தனையோ செயல்கள் நடந்திருக்குது, அந்த எந்த செயல்களை இவர்களால் தடுத்து நிறுத்த முடியல. அப்போ இந்த சட்டங்களின் மூலம் அவர்கள் அடக்க நினைப்பது சிறுபான்மை சமூகத்தையும் அல்லது மனித உரிமை தளத்தில் போராடி கொண்டிருக்கக்கூடிய அந்த போராளிகளையும் தான். எனவே இந்த சட்டங்களை வைத்து, இந்த சட்டம் இல்லை, எந்த சட்டமும் அப்படித்தான். இன்னைக்கு மரண தண்டனை இருக்கு. நிர்பயாக்காக மரண தண்டனை வழங்கிய நீதிமன்றம் ஹத்ராஸினுடைய அந்த பெண்ணினுடைய விஷயத்துல என்ன நடந்துச்சு? மாறாக அந்த கற்பழிப்புக்கு நீதி கேட்டு போனவர்களின் மீது தான் இன்றைக்கும் வழக்கு இருக்கு, சித்திக் காப்பான் உட்பட எல்லாம். சஞ்சீவ் பட்டு ஆறு ஆண்டுகளை கடந்த ஓரிரு நாட்களை கூட கூட்டி கழிச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, முன்னால் உண்மையான ஒரு போலீஸ் ஐபிஎஸ் அதிகாரி, அவர் அண்ணாமலை மாதிரி போலி ஐபிஎஸ் இல்லை, அவர் உண்மையான ஐபிஎஸ் அதிகாரி, ஆறு ஆண்டுகளை நிறைவு செய்து விட்டார் சிறையில இருந்து. ஒன்றும் இல்லை, அவர் மோடிக்கு எதிராகவும் அமித்ஷாக்கு எதிராகவும் சாட்சியம் சொன்னார் என்று சொல்லக்கூடிய காரணத்திற்காக. இப்படி எண்ணற்ற தளத்தில் யாரெல்லாம் உண்மையின் பக்கம் நிற்கிறார்களோ, யாரெல்லாம் நீதியின் பக்கம் நிற்கிறார்களோ, யுஏபிஏ சட்டம் மட்டும் இல்லை, மரண தண்டனை யாருக்கு வழங்கப்படுகிறது? பாமரனுக்கும் சாமானியனுக்கும் எந்த பின்புலமும் இல்லாதவனுக்கும் தான் மரண தண்டனை வழங்கப்படுகிறது. இப்போ கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த மூன்று குற்றவியல் நடைமுறை சீர்திருத்த சட்டங்கள், இது ஒவ்வொரு சட்டமும் யுஏபிஏக்கு சமந்தான்.
எனவே இங்கே நாம் அழுத்தமாக முன்வைக்கக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், எனக்கு முன்பு தோழர் மீதா பாண்டியன் அவர்கள் பேசியதாக இருக்கட்டும் அல்லது தோழர் தியாகு அவர்கள் உரையா உரையாற்றியதாக இருக்கட்டும், நாம் எதிர்த்து போராட வேண்டியது இந்த தருணத்திலே வெறும் யுஏபிஏ சட்டம் மட்டும் இல்லை என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்தியா மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாட்டில் பிரிவென்ட் ஆக்ட் என்று சொல்லக்கூடிய எந்த சட்டங்களும் தேவையில்லை. இது என்ன சர்வாதிகார நாடா அல்லது மன்னர் ஆட்சியா? அப்படி என்ன இங்கே நடந்துவிட போகிறது? அல்லது நடப்பதற்கான சாத்தியங்கள் இல்லாத புலனாய்வு அமைப்புகள் இருக்காங்களா? ஏதாவது ஏதாவது அப்படி லேசில் எதையாவது விட்டுட்டு போயிடுவாங்களா? அப்ப இந்த பிரிவென்ட் ஆக்ட் என்று சொல்லக்கூடிய எல்லா சட்டங்களையும் ஒட்டுமொத்தமாக எதிர்ப்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய உண்மையான வழிமுறையாக இருக்கும். எனவே அதை நோக்கித்தான் நம்மளுடைய குரல்கள் எழும்ப வேண்டும். இந்த பிரிவென்ட் ஆக்ட் மட்டும் இல்லை, என்ஐஏ என்ஐஏக்கு ஒரு சிறப்பு அதிகாரத்தை இப்போ கூடுதலாக வழங்கி இன்னைக்கு தமிழ்நாட்டில் முழுவதும் இறங்கி களமாடி வேட்டையாடிட்டு இருக்காங்க. கேட்பதற்கு யாரும் இல்லை. கோயம்புத்தூர் பகுதியில் எப்போ வீடுக்குள்ளே போவாங்க, எப்போ வருவாங்க, கோயம்புத்தூர் மட்டும் இல்லை, தமிழகம் முழுவதும். ஒரு மார்க்க அறிஞர் இருபது வருடமாக ஆன்லைனில் அரபிக்கு எடுத்துட்டு இருக்கிறார். அவரோடு பல ஐம்பது நூறு பேர் தொடர்புல இருந்து ஓதிட்டு இருக்கிறாங்க. ஏதோ ஒரு நபர் அதுல குற்றம் செய்ததற்காக இந்த ஆசிரியர் எப்படி பொறுப்பாவார்? அப்படி நீங்க பொறுப்பாக்குனீங்க அப்படின்னு சொன்னா இது வரைக்கும் தமிழ்நாட்டில் அல்லது இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா குற்றவாளிகளுக்கும் யார் ஆசிரியராக இருக்காரோ அவங்க எல்லாத்தையுமே நீங்க கைது செய்யணும். அப்ப இது ஒரு பழிவாங்கும் நடவடிக்கை. எனவே தோழர் மீதா பாண்டியன் அவர்கள், தோழர் குல தியாகு அவர்கள் வலியுறுத்தியதை நான் மீண்டும் இங்கே வலியுறுத்துகிறேன். தமிழகம் சமூக நீதி பேசக்கூடிய இந்த முதல்வரனுடைய காலத்தில் என்ஐஏவினுடைய அதிகாரத்தை தமிழகத்தில் பயன்படுத்துவதற்கு அவர் அனுமதிக்க கூடாது என்பதை. ஏனென்று சொன்னால் தமிழகத்தினுடைய காவல்துறை ஸ்காட்லாந்து யார்டினுடைய காவல்துறைக்கு இணையான காவல்துறை. இங்கு இங்கு இருக்கக்கூடிய காவல் அதிகாரிகளும் இங்கு இருக்கக்கூடிய புலனாய்வு அமைப்புகளும் எந்த அசம்பாவிதங்களும் அவர்களை மீறி நடக்காது. அப்படி இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் என்ஐஏவினுடைய அந்த அத்துமீறிய அராஜகத்தை தமிழகத்தில் இந்த நேரத்திலே தமிழக அரசு தடுத்து நிறுத்தி அவர்களுக்கு இடமளிக்க கூடாது என்பதை அழுத்தமாக இங்கே கோரிக்கை வைக்கிறேன். அதே போன்று தம் இந்த நல்ல நேரத்திலே இந்த வீரவணக்கு உறுதியேற்பு பொது அரங்கத்தின் வாயிலாக இதுவரை யுஏபிஏயின் கீழ் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய அத்துணை நபர்களும் அவர்களுடைய உரிய காரணங்கள் இல்லாமல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய அத்துணை நபர்களும் விடுதலை செய்யப்பட வேண்டும். தடை செய்யப்பட்டிருக்கக்கூடிய அத்துணை அமைப்புகளினுடைய தடையையும் நீக்கப்பட வேண்டும் என்ற வலுவான கோரிக்கையோடு இந்த வீரவணக்க உறுதியேற்பு பொது அரங்கத்தினுடைய கோரிக்கைகள் வெல்லட்டும். நிச்சயம் எஸ்டிபிஐ கட்சி அந்த கோரிக்கைக்கு துணை நிற்கும். தொடக்க காலம் முதலே யுஏபிஏ சட்டத்தை கடுமையாக எதிர்த்திருக்கிறது. இனி எல்லா காலத்திலும் இது போன்ற அடக்குமுறை சட்டங்களுக்கு எதிராக எஸ்டிபிஐ துணை நிற்கும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.